ஹாய் ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி பார்க்குறது வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பியில் வந்து போலீஸ் எக்ஸாமில் எல்லாருமே கயிறு பேஸ் பண்ணி தான் பார்ப்பாங்க. அது என்னென்ன ஒர்க் அவுட் சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். நான் சின்ன ஒரு மூணு நாள் ட்ரிக்கு தான் த- தரப்போகிறேன். அந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் ஒர்க் அவுட்டு ஷோல்டர் வந்து அப் டவுன் பண்ணணும். நம்ம one two three four five six seven eight nine and ten. நான் டென் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வந்து மூணு மூணு செட் வந்து ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் லாக் பண்ணிக்கோங்க ஒரு நாளைக்கு. செகண்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். செகண்ட் ஒர்க் அவுட் வந்து நம்மளோட பார் கம்பி நீட்டாக இருந்தால் அதில் வந்து எப்படி பண்ணணும்னு சொன்னால் இப்படி பிடிச்சிட்டு இப்படி போகலாம். பாடி வந்து இப்படி ஆட்டணும், உடம்பு இப்படி இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வரணும். இப்படி இது உடம்பு இது மாதிரி ஆடும் போது தான் கையோட பவர் வந்து சேரும் நம்மளுக்கு. பாரு, இப்படி வரலாம். இது வந்து ஒரு ட்ரிக்கு. நான் வந்து சொல்கிற போது என்கிட்ட இருக்கிறது டபுள் டபுள் சைடு வந்து கம்பி கொடுத்துருக்கிறதுனால ஆல்டர்னேட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதனால சொல்ல போகிறேன். இப்படி நான் செகண்ட் ஒர்க் கொடுக்குது பாருங்க, வந்துட்டு கை நல்லா ரோல் பண்ணி பார்க்கணும். இன்னும் பாடி திருப்பிங்க, கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி பாடி நல்லா ஆட்டணும். அப்படியே நம்மளுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் ஆடும் போது தான் கையோட பவர் வந்து அதிகமாக கிடைக்கும். இது வந்து second work out. Third work out பார்க்கலாம். இப்போ வந்து மூணாவது ஒர்க் அவுட் என்ன சொன்னால் நம்மளுடைய வயிற்று பகுதி வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும், பட்டக்ஸ் பகுதி வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்காக அப் டவுன் சொல்கிற மாதிரி ஃபுல் அப்ஸ் பண்ணுறோம். Ready, one two three four five six seven eight nine and ten. நான் வந்து டென் டென்னாக செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து இதில் வந்து முப்பது முப்பதாக செய்யுங்க. அது ஒரு மூணு செட்டு அஞ்சு செட்டு அது மாதிரி எக்ஸட்ரா போயிட்டே இருங்க. கிட்ட வரவங்க ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்குது டிஎன்யூஎஸ்ஆர்பியில், சீக்கிரமாக ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிங்க. ட்ரிக் வந்து ஃபோர்த்து பாருங்கள். இப்போ வந்து நான் ஃபோர்த் ஒர்க் அவுட்டில் வந்து சொல்லும்போது பூமியை தட்டுறது தான் சொல்லியிருக்கேன். பூமி வந்து டைமிங் வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த மாதிரி டைம் வச்சுட்டு இது மாதிரி தட்டும் போது நம்மள வந்து ஃபிங்கர்ஸ் எல்லாமே ஹார்ட் ஆகும். ஹார்ட் ஆகும்போது கண்டிப்பாக கயிறு இருக்கிறது ஒரு பேஸ் ஒரு சொல்லுவேன். இது மாதிரி கிளாப் பண்ணிட்டு இது மாதிரி கிளாப் பண்ணும்போது சுறுசுறுப்பாக ஆகும். அது மாதிரி ஃபாஸ்ட்டாக தட்டணும். ஃபாஸ்ட்டாக தட்டும் போது பூமியை தட்டணும், நல்லாவே தட்டணும், அடிக்கணும். அடிக்கும் போது கண்டிப்பாக ரத்தோட்டம் வந்து நம்மளுடைய நகை பகுதிகளை எல்லாருமே ஃபாஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால ஈஸியாக இருக்கும். Fourth work out tips. Fifth work out tips வந்து நம்ம கல் எடுத்துக்கிறோம். கல்லில் வந்து ஹாஃப் சிட்டப்ஸில் உட்காரலாம், இல்லை ஸ்டாண்டிங் இருக்கலாம். அதே போல் வந்து நான் வந்து இப்போ இருக்கிறது ஹாஃப் சிட்டப்ஸ் ஏன் சொல்ல, நம்ம வந்து லாங் ஜம்புக்கும் பயன்படுத்திக்கணும், அதே போல் வந்து கயிறு பயன்படுத்திக்கணும், அதே போல் நம்மளுக்கு வந்து பாடியும் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கணும். அதனால் ஹாஃப் சிட்டப்ஸ் அண்ட் ரொட்டேஷன், இது மாதிரி ரொட்டேஷன் பண்ணணும். இது மாதிரி வெயிட் உங்களுக்கு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
இது மாதிரி இதுக்கும் டைம்ஸ் தான், ரெண்டு நிமிஷம் அது மாதிரி டைம் வச்சுக்கணும். ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். எத்தனை ரொட்டேஷன் பண்ணுறோம், ஆப்போசிட் ஆப்போசிட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த ஃபைவ் டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கயிறு இருக்குது பேஸில். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா Manicoach சேனலில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் டிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே இருக்கேன். உங்களுக்கு coach Mani. Thank you, bye.